உங்கள் பிரசிலா ஜோஷ்வாவின் பாட்காஸ்ட். எப்படிங்க இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சுல்ல நம்ம சந்திச்சு. இந்த இரவு வேலைய இனிமையா போக்கலாமா? ஒரு அழகிய கதைய உங்க காதுகளை கசிய விட போறேன். என்னங்க, கதை கேட்க ரெடியா?
கதை கேளு, கதை கேளு, ஆட்டோட கதை கேளு.
வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு நகரத்துல குறுகிய தெருக்களின் மத்தியில ஒரு வயதான தாத்தா வாழ்ந்துட்டு வந்தாருங்க. அவருக்கு ஒரு ஆட்டுக்குட்டி வளர்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஒரு தூரமான அழகான பசுமையான கிராமத்துக்கு போய் ஒரு வெள்ளை ஆட்டுக்குட்டிய வாங்கிட்டு நகரத்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாருங்க. அந்த ஆட்டுக்குட்டிய ஒரு கூண்டுல அடைச்சி தினமும் நேரம் தவறாம காலையில 10 மணிக்கு டான்னு கீரையும் தண்ணீரும் வைப்பாருங்க. அதுவும் தனக்கு கொடுக்கப்பட்ட உணவை சாப்பிட்டுட்டு தூங்கிடும். நாட்கள் கழிந்தன, 8 வருடங்களும் கடந்தன. ஆட்டுக்குட்டியும் வளர்ந்துருச்சுங்க. இந்த தாத்தாவுக்குள்ள ஒரு மனமாற்றம். நம்ம மரணத்துக்கு பிறகு யார் இந்த ஆட்டுக்குட்டிய நல்லா பார்த்துப்பா அப்படிங்கிற ஒரு யோசனை. மறுநாள் காலையில அந்த ஆடு வாழ்ந்த குட்டி கூண்டோட அதை வாங்கிட்டு வந்தாரு பாருங்க. அந்த கிராமத்துக்கு கூட்டிட்டு போறாரு. பல நாட்கள் அடைஞ்சு கிடந்த அந்த ஆட்டுக்குட்டி ரொம்ப சந்தோஷமா வெளியில ஓடி துள்ளி குதிச்சதுங்க. ஆனா சரியா காலையில 10 மணி ஆனதும் மறுபடியும் தனது பழைய குட்டி கூண்டுக்குள்ள வந்து அடைஞ்சுக்குச்சு. எதுக்காக? கீரைக்கும் தண்ணீருக்கும். அந்த தாத்தாவுக்கோ ஒரே மனவேதனைங்க. யாருடா இந்த ஆட்டை பார்த்துப்பான்னு, என்னடா இவ்வளவு சுதந்திரமா நம்ம விட்டோம், அது பழகின அந்த குட்டி கூண்டுக்குள்ள வந்து அடைஞ்சு கிடக்குதுன்னு ஒரே சோகம். நம்மளும் இந்த மாதிரிதான் பல பேரு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்க அவருடைய சிலுவையை எடுத்துக்கிட்டு அவரை பின்பற்றணும். ஆனா நம்ம விசுவாசின்ற பேரை வச்சுக்கிட்டு விட்டுட்டு வந்த பழைய பழக்க வழக்கத்தையும் பாரம்பரியத்தையும் பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். விடுதலையா வாழணும் அப்படின்னு நினைச்சுதான் இயேசு கிறிஸ்து உயிரையே சிலுவையில கொடுத்தார். ஆனா நம்ம பெற்ற சுதந்திரத்தை விட்டுட்டு அந்த ஆட்டுக்குட்டிய போல கூண்டுல அடைஞ்சு கிடக்குறோம். வெளியில வாங்க, பாவத்தையும் பழைய பழக்க வழக்கத்தையும் விட்டுட்டு சுதந்திரமா வாழ்வோம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கிறிஸ்து நம்மை விடுதலையாக்கி கொடுத்த சுதந்திரத்தில் உறுதியாக நில்லுங்கள். மீண்டும் அடிமைத்தனத்தின் நுகத்தடியின் கீழ் சிக்கிக் கொள்ளாதீர்கள். மீண்டும் அடிமைத்தனத்திற்குள்ள போக விரும்பாதீங்க. ஏன்னா கர்த்தர் நீங்க சுதந்திரமா வாழணும்னு ஆசைப்படுறார். God bless you.
உங்கள் பிரிசில்லா ஜோஷுவாவின் பாட்காஸ்ட்.
உங்கள் பிரிசிலா ஜோஷுவாவின் பாட்காஸ்ட்.